Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உடம்பு சரியில்லாதனால கொஞ்சம் குரல் அப்படி இருக்குது. கிட்டத்தட்ட மூணு நாளாக நானும் வீடியோ போடவே இல்லை, சரியாயிடும் அப்படின்னு பார்த்து சரி நம்ம ஓகே நம்ம செய்வோம் நம்ம கடமையை அப்படின்ட்டு இன்றைக்கி நம்ம பதிவில் இந்த பதிவில் பார்த்தோம் அப்படின்னா மகாபெரியவா கொடுத்த தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு எளிய தீர்வு. ஒரு ஒரு பக்தர் என்ன பண்ணுறாருன்னா பெரியவாவை பார்க்க போகிறார். அவருக்கு எப்படி இருக்குது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வெளியில் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு அவருக்கு பிரச்சனையாக இருக்குது. எந்த பரிகாரமும் செய்யக்கூடிய அளவில் கூட அவர் இல்லை. ஆனாலும் அவருக்கு தீர்வு வேணும். அப்போ ஒரே ஒரு என்ன சொல்கிறது வழி அப்படின்னு பார்த்தோம்னா பெரியவா. பெரியவாட்ட போய் நிற்கிறார் அவர். பெரியவா என்ன அப்படின்னு கேட்குறார். அவர் ஏதாவது சொல்லணும் அப்படின்ட்டு வாய் எடுக்கிறாரு. உடனே இல்லை பெரியவாவே ஆரம்பிச்சிட்டாரு. என்ன தீராத கடன் பிரச்சனை, அதனால மனசுக்குள்ளார கோளாறு, வீட்டில் மரியாதை இல்லை, வீட்லேயும் எல்லாருக்கும் பிரச்சனையாகவே இருக்குது, இதானே சொல்ல போகிற அப்படின்னு கேட்டோடனே அவருக்கு ஒன்றும் புரியல. ஆமாம் பெரியவா, எவ்வளோ செஞ்சும் ஒன்றும் பலன் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அதுக்கு பெரியவா ரொம்ப எளிமையாக, நீ தினமும் உன் குலதெய்வத்தை கும்பிடுவியா, இல்லை இஷ்ட தெய்வத்தை கும்பிடுவியா, இல்லை விநாயகரை கும்பிடுவியா? விநாயகரை கும்பிட்டுட்டு எல்லாரையும் கும்பிடுவேன் பெரியவா. சரி, உனக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ, குலதெய்வமாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், யாரை உனக்கு ரொம்ப பிடிக்குமோ, யார் நீ வேணா உடனே செய்வாங்கன்னு உனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கோ அவங்கள மனசார நினச்சிக்கோ. நினச்சிட்டு ஒரு மூணே மூணு ஏலக்காய், நீ வேறு ஒன்றுமே செய்ய வேணாம், மூணே மூணு ஏலக்காய் எடுத்து அந்த கடவுளுக்கு முன்னாடி வை. வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்கள நினச்சி சாமி கும்பிடு. அவரை விநாயகராக இருந்தாலும் சரி, இவங்க குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, நினச்சி சாமி கும்பிடு. ஒரு நம்பிக்கையோடு கும்பிடு. உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லு. எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னா கூட விநாயகராக இருந்தால் விநாயகரே போற்றின்னு சொல்லு, குலதெய்வமாக இருந்தால் குலதெய்வமே துணைன்னு சொல்லு, இஷ்ட தெய்வமாக இருந்தால் அது என்ன பேரோ, இப்போ முருகன்னாக்கா முருகன் துணைன்னு சொல்லு, முரு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லு. உனக்கு என்ன தோணுதோ நீ அதை சொல்லு. சொல்லிட்டு அந்த மூணு ஏலக்காவையும் எடுத்து உன்னுடைய வலது கையில் வச்சுக்கோ. வச்சுட்டு என்னென்ன பிரச்சனைகள்லாம் உனக்கு இருக்கோ அதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு, தீர ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பி. எனக்கு பணம் நிறைய வருது, என் பண பிரச்சனை எல்லாம் தீருது அப்படின்னு சொல்லு. இல்லை வீட்டில் பிரச்சனையா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லு. அதே மாதிரி ஒரு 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 ரெண்டு மூணு நிமிஷம் நீ சொல்லிக்கிட்டே இரு. ஒரே ஒரு பிரச்சனை தானே, அந்த ஒரே பிரச்சனையை திரும்ப திரும்ப சொல்லு. சொல்லிட்டு அதை ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு வச்சிரு. இதே மாதிரி தொடர்ந்து பதினோரு நாள் செய். பதினோரு நாள் செஞ்சின்னா உனக்கு முப்பத்தி மூணு வந்துடும். அந்த முப்பத்தி மூணையும் எடுத்து ஒரு துணியில் கட்டி நீ எங்கெல்லாம் கேஷ் வைப்பியோ அங்கே வை, எங்கே பணம் வைப்பியோ அந்த பணப்பெட்டியில் வை. இல்லை நான் துவரம்பருப்பு டப்பாவில் தான் போடுவேன்னா துவரம்பருப்பு டப்பாவிலே அதை போட்டு வை அப்படிங்கிற சொல்கிறார். இது என்னைக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாருன்னா, நல்ல வெள்ளிக்கிழமையாக பார்த்து ஆரம்பி, இல்லையா பௌர்ணமியில் ஆரம்பி. வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறேன்னா அதுலேருந்து தொடர்ந்து பதினோரு நாள் செய்யணும். வெள்ளிக்கிழமை இல்லாமல் பௌர்ணமியில் ஆரம்பிச்சிங்கனாலும் பௌர்ணமியிலேருந்து பதினோரு நாள் தொடர்ந்து செய்யணும். செஞ்சுட்டு இதை மட்டும் போட்டு வச்சிரு. உன்கிட்ட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே மாற்றங்கள் வர்றதை உன்னால் கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு ரொம்ப எளிமையான வழி அந்த பக்தருக்கு பெரியவா சொல்லிவிட்டார். நம்மளையும் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே ஏலக்காய் இருக்கும். வார வாரம் வெள்ளிக்கிழமை வரும், அதை அதில் ஆரம்பிக்கலாம். இல்லை பௌர்ணமி வந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஆரம்பிங்க. தொடர்ந்து பதினோரு நாள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். எனக்கு ஜாதகம் பார்க்கறதுல எனக்கு பெரியவாவே வந்து சொன்ன மாதிரி தோணுச்சு. என்னென்னா, உனக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீ எதாவது செஞ்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு தோ ஒரு ஒரு தோணல் வந்துச்சு. இப்போ நம்ம வீடியோ போடுறோம், நம்ம வீடியோ போடுறதுல யார் முதல் முதல்ல க கமெண்ட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு நான் ஃப்ரீயாக ஜாதகம் பார்த்து கொடுக்கறது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தருக்கு நீங்கள் அதில் என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் பார்க்குறதுக்கு ஒருத்தருக்கு, நிறைய பேருக்கு நம்மளால் இப்போ செய்ய முடியாது, ஆனால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் செய்வேன். ஒருத்தருக்கு செய்யறதுக்கு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்கணும், ப்ளேஸ் ஆஃப் பர்த் இருக்கணும், டைம் ஆஃப் பர்த் இருக்கணும், உங்கள் ராசி நட்சத்திரம் இருந்துச்சுன்னா போடுங்க. கல்யாணம் ஆன கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா கல்யாணமான நாளை கொடுங்க. ஏன்னா ச ஒரு சிலதில் மாற்றங்கள் இருக்கும், அப்போ அந்த நேரத்தில் அது சரியா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த டீட்டெயில்ஸை மட்டும் முதல்ல கமெண்ட் பண்ணுறவங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக ஜாதகம் பார்த்து தரோம். எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க ஃப்ரீயாக பார்க்கக்கூடாதுன்னு சொன்னதுனால வெறும் நீங்கள் எனக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய் மட்டும் எனக்கு இதில் வரக்கூடிய எண்ணுக்கு அனுப்பி விட்ருங்க. நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு மலர் மருத்துவம் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் மலர் மருத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை மலர் மருத்துவம் வேணும், ஆலோசனைகள் வேணும் அப்படின்னா இந்த பதிவில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.